சத்குரு பகவானே, எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்கீங்களா? நம்ம வந்து கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் 19ஆம் தேதி 20ஆம் தேதி 2 நாளும் கணக்கம்பட்டியில் பகவான் கூட அந்த திருவிழாவில் நம்ம கலந்துக்க போகிறோம். இன்றைக்கி என்ன டாபிக்னா, நம்ம தூய்மையாக இருக்கணும். நம்ம வெறுமை உடம்பை மாத்திரம் நல்லா குளித்து பவுடர் போட்டு மேக்கப் போட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பிரயோஜனம் கிடையாது. மன தூய்மை, அகத்தூய்மை. அதனால் நம்ம மனசு வந்து எந்த சஞ்சலமும் இல்லாமல் சந்தோஷமாக கடவுளுடைய வேலை, நம்ம கடவுளோட குழந்தைங்க இதை கடவுளுடைய வேலையை செய்கிறாங்க. அந்த வீரகாந்தி அவர்கள், இன்ஸ்பெக்டர் வீரகாந்தி அவர்கள் ரொம்ப ஸ்ரத்தையாக செய்கிறச்ச நம்மளும் அதில் பங்கிட்டு நம்மளால் முடிஞ்சது அங்கே வந்து யாரை பற்றியும் புறம் பேசி அதை பேசி இதை பேசி எல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இவங்க அப்படி அவங்க இப்படியெல்லாம் பேசாமல் மன தூய்மையுடன் நம்ம அங்கே கடவுளை கும்பிடுறச்சியே ரொம்ப ஆத்மார்த்தமாக நம்மளுக்கு என்ன வேண்டுதலோ அதை வைங்க, நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி மன தூய்மை மாத்திரம் இருந்தால் பத்தாது, இடத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும். நம்ம அங்கே வருவோம், காஃபியை குடிப்போம், அந்த டம்ளரை அந்த டிஸ்போசபிள் கப்பை தூக்கி போட்டுருவோம், ஏதாவது சாப்பிடுவோம் தூக்கி போட்டுருவோம். கடவுள்கிட்ட அது செய்யவே கூடாது. கடவுளோட இடத்துல வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கணும். கடவுள் வந்து நம்ம நடந்து போகும்போதே தோட்டத்தில் ரோடில் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சின்ன பேப்பர் கவரோ ஒரு பாட்டிலோ ஒரு மாசா பாட்டிலோ இல்லை தண்ணி பாட்டிலோ இருந்தால் எடுத்து அவரோட மூட்டையில் அதை சுமந்துப்பார். அதை என்ன சொல்லுவார்னா, நம்மக்கிட்ட அது உயிருன்னுவார். உயிர் வந்து குடிச்சிட்டு போட்டு போயிருக்கு, நம்ம அதை பத்திரமா வச்சுக்கணும்னு பத்திரமா வச்சுப்பார். அதனால் நம்ம அந்த இடத்த ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும், நம்ம அது செய்யணும். அப்புறம் அங்கே போய் இது வந்து யாரோ கோயில் கட்டியிருக்காங்க, நம்மளுக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு தூங்கலாம், உயரமாக படுத்து தூங்கலாம், நம்ம கதை பேசிகிட்டு இருக்கலாம், சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக பிக்னிக் வந்த மாதிரி கணக்கன்பட்டி கோயிலுக்கு போகலாம், ஜீவசமாதி போய் பார்த்துட்டு வரலாம், உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி பொழுது ஓட்டக்கூடாது. நம்மளோட இடம், நம்ம வீடு, நம்ம பூஜை ரூமெல்லாம் எப்படி நம்ம தூய்மையாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி பகவானோட இடத்த நீட்டாக வச்சுக்க நம்மளும் பாடுபடணும். அங்கே போகிறோமா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலை செய்யுங்க. யாருமே பேசிட்டு நான் இதுதான் செய்வேன் அதுதான் செய்வேன்லாம் இருக்காதிங்க. எல்லாரும் வந்து அங்கே போய் கடவுள்கிட்ட என்னென்ன வேலை நம்மளால் செய்ய முடியுமோ, அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுறதோ, அங்கே தொடச்சி விடுறதோ, இல்லை சாப்பாடு சர்வ் பண்ணுறதோ, வரவங்களுக்கெல்லாம் எடுத்து காஃபி கொடுக்கறது, காஃபி போடுறது, பாத்திரம் கழுவுறது, காய்கறி நறுக்கிறது எல்லாமே செய்யலாமே. நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தானே. நம்ம வீடு நம்ம பகவானோட கோயில், அது நம்மளுக்கு வந்து அருள் பாலிக்கிற இடம். அது நம்ம கடவுள் வந்து எல்லா இடத்தையும் க்ளீனாக வச்சு பாருங்க. அவர் வந்து அப்படி ஒரு என்ன ஞான வள்ளல். நம்ம குழந்தைங்க வராங்க, நம்ம அவங்களுக்கு எல்லாம் செய்யணும். இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காரு கடவுள். எல்லாருக்கும் வந்து அங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ண போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம பணம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. அதனால் அப்படி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் என்னென்ன வேண்டுறீங்களோ உங்களுக்கு நிச்சயமாக கடவுள் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பாரு. நம்ம ஞான வள்ளல் பழனிசுவாமி சுவாமிகள் சத்குரு. அவர் வந்து பார்த்தீங்களாங்க எல்லாரையும் சாமின்னு வாருங்க. அவர் வந்து நான் தான் சாமி, நான் தான் பெரிய ஆள், நான் தலப்பா கட்டியிருக்கிறேன், நான் பச்சை ட்ரெஸ் போட்டிருக்கிறேன், நான் தாடி வச்சுருக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. என்றைக்கு ஒரு நாள் தாங்க தாடி வச்சுருப்பார் சாமி. என்றைக்கு இவ்வளோ பெரிய தாடியெல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாதுங்க சாமியை. அவர் பச்சை ட்ரெஸ்ஸுனால் பசுமையாக இருக்கிறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பாருங்கள். அவரோட பேக்ரவுண்டே பசுமை தான். எல்லாம் செடி அப்படி வளர்ந்து சோளக்கதிர் அப்படி இருக்கும், கரும்பு காடு, அப்புறம் வந்து இது நம்ம காட்டன் வந்து அவ்வளோ அழகாக வந்து பஞ்சு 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 துணி அவ்வளோ சூப்பராக இருக்கும் பகவானோட இடத்துல. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், பசுமையாக இருக்கிறதுக்கு நம்மளும் வந்து அந்த இடத்த க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ முடியுமோ நம்மளை வந்து அதை பாதுகாக்கணும். நான் கடவுளோட ஃபோட்டோ உங்களுக்கெல்லாம் நல்லா வியூவாக வரணும்னு தான் நான் இப்படி இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாரி, மன்னிச்சிருங்க. உங்களுக்கு கடவுள் நல்லா நல்லா தெரியணுன்றதுக்கு தான். கடவுள் நம்ம உள்ளத்துலேயே இருக்கார், நம்ம கூடவே இருக்கார். ஆமாங்க, ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணுவாருங்க, நம்ம கூடவே இருக்கேன்டி, நீ ஏன் கவலைப்படுற, உன் கஷ்டம்லாம் இருக்கட்டும். எல்லாருக்கும் கஷ்டம், கஷ்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாதுங்க. இன்பம் இருந்தால் துன்பம் இருக்கும், துக்கம் இருந்தால் சுகம் இருக்கும். அதனால ரெண்டுமே கலந்தது தாங்க வாழ்க்கை. நம்மளை அதை சரிசமமாக தராசு போல் அவர் நின்று நம்மளை அந்த முள் தராசு எப்படி கரெக்டாக ஷார்ப்பாக நிற்குமே அது மாதிரி நின்று நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருக்காரு. இன்னமும் காப்பாற்றுவார். நம்ம வாழ்க்கை வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு, அவர் கையில் இருக்குது. அவர் தான் ஃபுல்லாக நம்மளை நடத்திட்டு இருக்காரு எல்லாத்தையும். இந்த காலச்சக்கரம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்டு தான் எல்லாருமே சுழலும். அதனால் என்ன பண்ணுறீங்க, அங்கே வந்து கணக்கன்பட்டிக்கு நம்ம கும்பாபிஷேகம் வரைச்ச சந்தோஷமாக எல்லாரும் போற்றி சொல்லிக்கிட்டே இருங்க மனசுக்குள்ளே. நம்மளுக்கு போற்றி எனக்கு சொல்ல தெரியாது, ஆர்த்தி பாட்டு பாட தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, சாமியை வணங்க தெரியாது, எப்படி வணங்கணும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நான் தான் சொல்லியிருக்கேனே, ஒரு ஈஸி மெத்தட், சத்குரு சரணம், சத்குரு சரணம், சத்குரு சரணம். இந்த வார்த்தை மாத்திரம் சொல்லி பாருங்க. அவருடைய பாத கமலத்தில் நம்ம சரண் அடைஞ்சிட்டோம். நம்ம என்னைக்கு சரண் அடைஞ்சோமோ அன்னைக்கே அவர் வந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு பகவான் நம்மளை. அதனால சத்குரு சரணம் சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும், நம்ம கடவுள் நம்ம கூடவே இருந்து நம்மளை நேர் வழி நடத்துவார். அதனால் நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துகிட்டு இருக்கோம் மனசுக்குள்ளே, நம்ம அங்கே போனால் தூய்மையாக இருக்கணும், இடத்த க்ளீனாக வச்சுக்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் அங்கே உழைக்கிறாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு சிரமம் கொடுக்காம அங்கே போய் நம்மளும் உழைச்சி நம்ம பங்கு அங்கே நல்லா வந்து கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக ரசித்து அனுபவித்து மனசில் அதை நிறுத்தி, கடவுள் அங்கே நிற்கிறாரு, நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ண வந்துட்டாரு, அங்கே நிற்கிறாருன்னு நினச்சிக்கிட்டே வந்தோன்னு வைங்க, கடவுள் நம்ம கூடவே இருந்து நம்மளை நல்வழிப்படுத்துவார். அதை விட்டுட்டு நம்ம கதை பேசிக்கிட்டோம், அவங்கள பற்றி இவங்கள பேசி அப்புறம் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு கத்தி பேசுறது அதெல்லாம் நிறுத்திடுங்க. சைலன்ஸ், சைலன்ஸ், மௌனம் வந்துங்க ரொம்ப நல்ல விரதம். ஆனால் நம்மளால முடியாது. நான் இவ்வளோ பேசுகிறேனே, ஒரு காலத்தில் நான் வந்து சஷ்டிக்கு மௌன விரதம் கண்டினியூஸாக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பேசாமல் இருந்திருக்கிறேன். இப்போல்லாம் முடியாதுங்க. அப்பப்போ வந்து கடவுளை பற்றி சொல்லணும், கடவுள் இதை செஞ்சார், அதை செஞ்சார், இதை பண்ணார், அதை பண்ணாருன்னு. அவர் இருக்கிற காலத்தில் அவர்கிட்ட அவர் இருன்னு சொன்னால் ஓடி போயிடுவோம். இப்போது அவர் இருன்னு சொல்கிறதுக்கு நம்ம கூட இல்லையே, அங்கேயே இருன்னு சொல்லி 2 நாள் தங்குன்னுவார், போன்னுவார், எல்லாம் சொல்லுவார். மனசு வருந்தது. குழந்தைத்தனமாக நம்ம கடவுள் வந்து சொல்கிற பேச்சை நம்ம கேட்காம, அவர் சொல்கிற பேச்சை கேட்காம ஓடி வந்திருக்கோம். எத்தனையோ காலம் நாங்கள் அப்படி பண்ணியிருக்கோம். நான் அதுவும் நான் ரொம்ப அப்படி இல்லை இல்லை ட்ரெயின் டிக்கெட் இல்லை நான் கிளம்புற சாமின்னு சொல்லிட்டு வந்துடுவேன், அடுத்த வாரம் வரோம் சாமின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் எவ்வளோ நாள். இப்போ மனசில் ரொம்ப வருத்தப்படுறேன், அந்த மாதிரிலாம் குழந்தைத்தனமாக நடந்துக்கிட்டோமே, கடவுளே என்னை மன்னிச்சிரு, தெரியாமல் எங்களுடைய அந்த முட்டாள்தனம், அறிவிலி, நாங்கள்லாம் முட்டாள்னா முட்டாள். கடவுள் நேராக வந்து நம்மளுக்கு அப்படியே காட்சி கொடுக்குறாரு. ஆனால் அதை விட்டுட்டு நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிடுவேன். அவர் ஏதாவது சொன்னால் அப்புறம் செய்கிறேன்னு சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கேங்க நான். இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன், ஐயோ நம்ம கடவுளை வந்து நம்ம அப்படிலாம் ஆனால் வந்து நம்மளை அதனால் ஒன்றும் தண்டிக்கலாம் மாட்டார், பயப்படாதீங்க. நம்ம வந்து தெரியாமல் பண்ணிட்டோம். எப்போவுமே தெரியாமல் பண்ணுற தப்புக்கு மன்னிப்பு உண்டு. தெரிஞ்சு மட்டும் தப்பு பண்ணக்கூடாது. தப்பு திருப்பி திருப்பி பண்ணோம்னா கடவுள் எவ்வளோ நாள் தான் நம்ம குழந்தை நம்மளை மன்னிச்சுக்கிட்டு இருப்பார். நம்மளும் திருந்தி எல்லாரையும் நம்ம ஒரு ரோல் மாடல், எடுத்துக்காட்டாக இருக்கணும். நம்ம நேர்மையாக இருக்கிறோம், உண்மை பேசுகிறோம், கடவுளோட குழந்தைங்களா இருக்கோம். அதை பெருமையாக காலர்ஸ் அப்படி மேலே தூக்கிட்டு நடங்க. நாங்கள்லாம் கணக்கன்பட்டி சாமியோட குழந்தைங்க, கணக்கன்பட்டி பகவான் தான் எங்களுக்கு குரு, எங்களுக்கு அவர் தான் எல்லாமே, அவர் சொல்கிறதா நாங்கள் கேட்போம்னு அப்படி நடங்க. என்ன ஒரு கம்பீரம், என்ன ஒரு நம்மளுக்கு மிடுக்கு கிடைக்கும். கடவுள் நம்ம கூடவே இருக்கார், நம்ம வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாரு. இப்போ எப்படி தைரியமாக சொல்கிறேன் நான், இன்ஸ்டண்ட்டாக நடத்தி கொடுப்பார். ஆமாம், இன்ஸ்டண்ட்டாக எல்லாமே நடத்தி தருவார் கடவுள். அதை மாத்திரம் நீங்கள் வந்து அவர்கிட்ட டெஸ்ட் வச்சு பாருங்கள், அவர் தான் ஜெயிப்பார். நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டுன்னு நினச்சிப்பீங்க. ஆமாம், நீங்கள் வேண்டதெல்லாம் மனசார மன உருகி அவர் தான் எல்லான்னு சரண் அடைஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், நேர்மையாக. Stay blessed.